வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். கற்பு என்பது ஆணும் பெண்ணும் உயிரை விட மேலாக போற்றக்கூடிய ஒழுக்கமாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். கற்பதனை காப்பாற்ற இருபாலாருக்கும் கடமை பொதுவே எனினும் தவறிவிட்டால் அற்புதமாம் இயற்கையிலே அமைந்த வேகம் ஆணை விட்டு பெண்ணுக்கே சின்னம் வைக்கும். சற்புத்திரன் போல் அவன் உலாக சமூகத்தால் அவர் தூற்றப்படுவார் எனினும் நற்பண்பாம் கற்பொழுங்கை உயிரின் மேலான் நாடுகின்றார் அறிவுடைய பெண்களெல்லாம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில செயற்கையிலே பாலுறவை தூண்டுகின்றார் சில நாட்டில் அது குறைந்தோர் தற்பம் ஓங்க அயற்பாளார் கரம்பிடித்து தொட்டு ஆடி பாடி ஆனந்த கூத்தடிப்பார் அங்கே ஒக்கும். இயற்கையிலே இவ்வுணர்ச்சி மிகுதியான இந்தியாவில் வாழ்வோர்க்கு இளமைக்கால பயிற்சியினால் உணர்ச்சிகளை அறிவால் வெல்லும் பண்புதான் அவசியமாம் பகுத்து பாரீர் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? கற்பு என்பது ஆணும் பெண்ணும் உயிரை விட மேலாக போற்றக்கூடிய ஒழுக்கமாகும். தமிழ்நாட்டில் ஏன் பெரும்பகுதி எல்லாமே இந்த கற்பொழுங்க காப்பாற்றக்கூடிய அனைத்து நாடுகளிலுமே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடோடு கணவன் மனைவியாக அந்த பந்தத்தில் இணைந்து வாழ்ந்து கற்பு நெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை அதிகமாக இந்தியாவில் தமிழகத்தில் சிறப்பாக இருக்கு என்பதை எல்லோரும் நாம் புரிந்து கொண்ட பண்பாடு ஒன்று. அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்பது அது திருமணத்திற்கு பிறகு திருமண பந்தத்தால் இணைக்கப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். அதுபோல கற்பு நெறியோடு வாழக்கூடிய அந்த தாய் தந்தையருக்கு உருவாகக்கூடிய அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தைகளாக வளரும். அந்த குழந்தைகள் அனைத்தும் உலக அமைதிக்காகவும் உலக ஒழுக்க பண்பாட்டுக்காகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தெய்வீக தன்மையோடு அந்த குழந்தைகள் உருவாகும். அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த கற்பு நெறி ஒழுக்க பண்பாட்டோடு சிறந்து விளங்கும். இன்றைக்கு பரவலாக மீடியாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாலாம் இரட்டிப்பு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த உயிர் சக்தியை விரயம் செய்யக்கூடிய அளவுல இன்றைக்கு ஆண் பெண் குழந்தைகளுக்கு பாலுணர்வு தூண்டக்கூடிய அளவுல இன்றைக்கு எல்லா சூழ்நிலைகளும் அமைந்திருக்கு.
அன்றைக்கெல்லாம் பருவம் அடைகிறதுங்கிறது 14-15 வயதுல முதிர்ச்சி அடைஞ்சு பருவம் அடைஞ்சாங்க பெண்கள். இன்னைக்கு சிறு வயதிலேயே 11-12 வயதிலேயே அவர்களெல்லாம் இந்த பாலுணர்வு அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த ருதுவாகிறது என்பது மிக விரைவாக அவங்களுக்கு அந்த உணர்வு தூண்டப்பட்டு அந்த சூழல் ஏற்பட்டுள்ளது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல ஒவ்வொரு தாய் தந்தையும் அந்த குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த மனவளக்கலை பயிற்சியை எடுத்துக்கொண்டு அந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியையும் மன அமைதிக்கான தியான பயிற்சியையும் உடற்பயிற்சியையும் தற்சோதனை பயிற்சியையும் சிறப்பாக செய்து வந்தால் அந்த வித்து மூலமாக உருவாக்கக்கூடிய குழந்தைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாமரை தடாகம் மாதிரி இந்த சூழல்கள் எப்படி இருந்தாலும் அந்த பாலுணர்வை இரட்டிப்பாக தூண்டக்கூடிய ஒரு சூழல்கள் இருந்தாலும் தாமரை எப்படி சகதியில் இருக்கோ அது தாமரை தடாகம் போல அந்த மலர் தாமரை மலர் எப்படி தடாகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கோ அதுபோல அந்த குழந்தைகளுடைய அந்த தெய்வீக தன்மை இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்கு சாமிஜி குறிப்பாக இந்த உயிர்நல பயிற்சி காயக்கல்ப பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க. இந்த காயக்கல்ப பயிற்சி தொடர்ந்து அந்த பருவமடைந்த பெண்களும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் கற்று அதோடு உடலுக்கு உயிருக்கு மனதுக்கு உண்டான அந்த பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டு தொடர்ந்து செய்து வரும்போது அவர்கள் அந்த தெய்வீக தன்மையோடும் அவர்களால் உருவாகக்கூடிய குழந்தைகளும் தெய்வீக குழந்தைகளாக வருவாங்க. அதே போல அந்த கற்பொழுங்க உயிரினு மேலா போற்றி காத்து கொள்ளுவாங்க. வெளிநாட்டு பெண்களுக்கு சாமிஜி விளக்கங்கள் கொடுக்கும்போது இந்த கற்பொழுக்கை பற்றி பேசும்போது அந்த பெண்களுக்கு எதுவுமே புரியறதில்லை. அதன் பிறகு சாமிஜி அவர்களுக்கு புரியும்படியாக மிக தெளிவாக சாமிஜி அதன் மூலமா அந்த குழந்தைகள் உருவாகக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படுது, அதன் மூலமாக உடல்ல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுதுங்கிறத எல்லாமே விரிவா இறைநிலை இணைப்பிலிருந்து கூறும்போது உங்க வெளிநாட்டு பெண்களெல்லாம் சாமிஜி பாவத்தில் விழுந்து இன்னும் ஒரு பிறவி எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நாங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் நாங்கள் பிறக்கணும், அதற்கு எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க சாமி, கற்பொழுங்கோடு வாழணும் என்று சொல்லி சொன்னாங்க. இதை மனதில் நிறுத்தி நாம் தெய்வீக தன்மையோடு கற்பொழுங்கோடு வாழக்கூடிய அந்த வாழ்த்து கடைபிடித்து மற்றவர்களுக்கும் அதுபோல வாழக்கூடிய ஒரு வாழ்த்தை நாம் கொடுத்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.